Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரி நியூஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்திய பெருங்கடலில் மிகப்பெரிய அளவில் ஒரு நீல நிற தங்கம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எடுக்கிறதுக்கு இந்திய அரசாங்கம் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு குறுக்க சீனா நிற்கிது அப்படின்னு ஒரு தகவல் வருது. அது என்ன நீல நிற தங்கம், அது எந்த அளவுக்கு ஒர்த்து உள்ளது, ஏன் அது அவ்வளோ முக்கியம், அண்ட் இந்திய பெருங்கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு சீனாவுக்கு அதிகாரம் இருக்கா, இல்லை வேறு நாடுகளுக்கு அதிகாரம் இருக்கா, இந்தியாவுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கா, எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Let's get started. Welcome to findfacts with Veera. இந்திய பெருங்கடலில் மறைந்திருக்கக்கூடிய புதைந்திருக்கக்கூடிய அந்த நீல நிற தங்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபால்ட் தான். கோபால்ட் அப்படிங்கிற மினரல். கோபால்ட்டுடைய தேவை என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலைமைக்கு லித்தியம் அயான் பேட்டரி தயாரிக்கிறதுல முக்கியமான ஒரு பொருளாக கோபால்ட் இருக்குது. அது மட்டும் கிடையாது, magnetic wear resistant and high strength alloys பண்ணுறதுக்கு கோபால்ட் தேவைப்படுது. அதுக்கப்புறம் கிளாஸ், செராமிக்ஸ், இங்க், பெயிண்ட்ஸ், வார்னிஷஸ்ன்னு நிறைய பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு கோபால்ட்டுடைய தேவை இருக்குது. முக்கியமான தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லித்தியம் அயன் பேட்டரி தான். இப்போது இந்திய பெருங்கடல் பகுதியில் afanasy nikitin seamount அப்படிங்கிற ஒரு அண்டர் வாட்டர் மவுண்டைன் இருக்குது. அதாவது கடலுடைய ஆழத்தில் ஒரு மலை இருக்குது. இந்த மலையில் அதிகமான கோபால்ட், மேங்கனீஸ், அதாவது ஃபெரோ மேங்கனீஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோபால்ட் அண்ட் ஃபெரோ மேங்கனீஸை இந்தியா எடுக்கும் பொழுது அந்த ரிசோர்ஸ் மூலமாக மிகப்பெரிய அளவில் நாம் பொருளீட்ட முடியும், பணத்தை சம்பாதிக்க முடியும். ஏன்னா அதனுடைய தேவை அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த மலையில் இருக்கிற கோபால்ட்டை இந்தியன் கவர்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா உலக அளவில் கோபால்ட் ரிச் கண்ட்ரி அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் கூட இந்தியாவுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையை பற்றின டீட்டெயிலை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நிலைமைக்கு கோபால்ட்டுடைய ப்ரொடக்ஷனில் லீடிங்கில் இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ், அதாவது Democratic Republic of Congo. Iron படத்தில் சூர்யா போயிட்டு தங்கம்லாம் கடத்திட்டு வருவார்ல, அந்த காங்கோ. அந்த காங்கோ தான் உலகத்திலேயே அதிகமான கோபால்ட் தயாரிக்கக்கூடிய, கோபால்ட் ரிசர்வ்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்குப்படி பார்த்தோம்னா சர்வதேச அளவில் அதிகமான கோபால்ட் ப்ரொடக்ஷன் பண்ண கண்ட்ரினா அது டிஆர்சி தான். ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டன் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டன் அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் கோபால்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அளவில் வந்து செவன்ட்டி த்ரீ பர்சன்டேஜுக்கு மேலே. அப்போ பார்த்தீங்க எந்த அளவுக்கு இந்த டிஆர்சி அப்படிங்கிற கண்ட்ரி வந்து இந்த கோபால்ட்டில் ரிச் கண்ட்ரியாக இருக்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி இந்தோனேஷியா வருது. இந்தோனேஷியா பண்ணது வெறும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு டன். ஆஸ்திரேலியா அதுக்கு அடுத்த கட்டத்தில் ஏழாயிரம் டன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் Philippines, Cuba, Russia, Madagascar, Canada, Papua New Guinea, Turkey அப்படின்னு அடுத்தடுத்த நாடுகள் இருக்குது. இந்த கோபால்ட் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ரிச் சோர்சஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா இருக்குது, அமெரிக்கா இருக்குது, ரஷ்யாவெல்லாம் கணிசமான அளவில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனா இருக்காங்கல்ல, சீனா என்ன பண்ணுறாங்க, கோபால்ட்டை இந்த மாதிரி இப்போது டிஆர்சி, இந்தோனேஷியா மாதிரி நாடுகள்கிட்ட இருந்து வாங்கி அதை சர்வதேச அளவில் மார்க்கெட்டிங் பண்ணுறதுல மிகப்பெரிய கிங்காக இருக்கிறாங்க. இன்றைக்கி நிலைமைக்கு ஒரு டன் கோபால்ட்டுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் அமெரிக்கன் டாலர். சீனா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த உலகத்தினுடைய கோபால்ட் ரிசர்வ்ஸில் nearly one point two one point three percentage தான் சீனா கிட்ட கோபால்ட் ரிசர்வ்ஸ் இருக்குது. ஆனால் சீனா என்ன பண்ணுது, டிஆர்சி, இந்தோனேஷியா மாதிரி நாடுகள்கிட்ட இருந்து கோபால்ட்டை வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி அவங்க மார்க்கெட் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகமான கோபால்ட்டை விற்கக்கூடிய ஒரு நாடாக இன்றைக்கி சீனா இருக்குது. இப்போ ஒரு டன் இருபத்தி எட்டாயிரம் டாலருக்கு மேலே விற்கிறாங்க அப்படின்னா சீனா எந்த அளவுக்கு கோபால்ட் மூலமாக வருமானத்தை ஈட்டுறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈவியில் க்ரோ ஆகிட்டு இருக்கோம். ஈவியுடைய தேவை வந்து அதிகமாகிட்டே போகுது. எல்லாருமே வந்து இந்த ஜீரோ கார்பன் எமிஷன் அப்படின்னு கொள்கையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் எல்லா இடத்துலையுமே இந்த பேட்டரியுடைய தேவை இருக்க போகுது. பேட்டரி தயாரிக்கிறதுக்கு கோபால்ட் வந்து மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. அதனால் கோபால்ட் எங்கே கிடைச்சாலும் அதை உடனே வந்து நம்ம எடுத்தாகணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா நாடுகளுமே வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது இப்போ இந்தியாவுக்கு கிடைச்சிருக்குது இது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இந்தியா மிஸ் பண்ணுறச்சுன்னா கோபால்ட் ரிச் கண்ட்ரியாக இந்தியா மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். இதை சீனாவோ மற்ற நாடுகளோ கிராப் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ இந்திய பெருங்கடல் பகுதியில் கோபால்ட் அண்ட் ஃபெரோமாங்கனீஸ் எல்லாம் இருக்கிற ஒரு ரிச் சோர்ஸாக இந்த afanasy nikitin seamount வந்து இருக்குது. இந்த afanasy nikitin seamount எங்கே இருக்குன்னா இந்திய கடற்கரையில் இருந்து சுமார் மூவாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. இந்திய கடற்கரையில் இருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் நாலாயிரத்தி எண்ணூறு மீட்டர் ஆழத்தில், கடல் ஆழத்தில் ஆயிரத்தி இரநூறு மீட்டர் உயரத்துக்கு இந்த மலை அமைஞ்சிருக்கு. இப்போ இந்திய கடற்கரையிலேருந்து மூவாயிரம் கிலோமீட்டருங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கோஸ்டல் ஏரியாவிலேருந்து கால்குலேட் பண்ணால் த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் கிட்ட வரும். ஆனால் நீங்கள் வந்து இந்த பக்கம் நம்ம கன்னியாகுமரியிலேருந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிலோமீட்டர் சரியாக வந்து ஸ்ரீலங்காவுக்கு பின்னாடி இருக்குது. அதாவது இந்திய பெருங்கடலில் கன்னியாகுமரியில் இருந்து தென்கிழக்க இது அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீலங்காவிலேருந்து ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் மாலத்தீவில் இருந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த மவுண்டைன் அமைஞ்சிருக்கு. இந்தியாவிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது இருக்குது. இந்திய பெருங்கடலில் இருக்குது அப்படிங்கிறதுனால இது இந்தியாவுக்கு சொந்தமாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. இந்திய பெருங்கடலில் தானே இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம். இந்திய பெருங்கடல் அப்படிங்கிறது வந்து பெயர் தானே தவிர அது முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு சொந்தமான கடல் கிடையாது. ஏன்னா கடல் எல்லையை பொறுத்த வரைக்கும் சர்வதேச சட்டம் என்ன சொல்லுதுன்னா அதை மூணாக பிரிக்குது. ஒவ்வொரு நாட்டுக்குமான கடல் எல்லை அப்படிங்கிறது எவ்வளோ தூரங்கிறத மூணாக பிரிக்குது. அப்படி மூணாக பிரிக்கும் பொழுது இது மூன்றாவதாக இருக்கிற பொதுவான இடத்துல தான் இந்த மவுண்டைன் அமைஞ்சிருக்கே தவிர இந்திய எல்லைக்குள்ளது இல்லை. அதுதான் இங்கே முக்கியமான பிரச்சனை. இந்த கடல் எல்லையை மூன்றாக பிரிக்கிறாங்களே, அது எப்படின்னா ஒவ்வொரு நாடும் அதனுடைய கடற்கரையில் இருந்து பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் அதனுடைய கடல் எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்கிட்ட வரும். இந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அந்த நாட்டுக்கு சொந்தமானது. அதுக்குள்ளே வேறு நாட்டுடைய கப்பல் வரணும், ஏதாவது வந்து போக்குவரத்து இருக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரிக்ட்லி அந்த நாடுடைய பர்மிஷன் இல்லாமல் வர முடியாது. அப்படி வர்றாங்கன்னா இமிடியட்டாக அட்டாக் பண்ணுறதுக்கான எல்லா ரைட்ஸும் அந்த சம்மந்தப்பட்ட நாட்டுடைய நேவிக்கு இருக்குது. அடுத்தது என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற பவுண்டரி ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு இல்லையா, பன்னெண்டு நாட்டிக்கல் மைல், அதில் இருந்து அடுத்து இன்னொரு பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அவங்க கண்காணிப்பில் வச்சிருக்கலாம். எதுக்காக கண்காணிப்பில் வச்சிருக்கலாம்னா, திடீர்னு வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆபத்து வருது, கடல் வழி தாக்குதல் ஏதாவது நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வருங்கிறதுக்காக அதை கண்காணிக்கிறதுக்காக அந்த ஏரியாவை வந்து இவங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. மூணாவதாக இருக்கிற கடல் எல்லை என்னென்னா எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடற்கரையில் இருந்து இரநூறு நாட்டிக்கல் மைல், அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா த்ரீ செவன்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு பரப்பளவுக்கு வந்து நாம் என்ன பண்ணலாம்னா அந்த பர்டிகுலர் கண்ட்ரி அங்கே இருக்கிற எல்லா ரிசோர்ஸையும் எடுத்துக்கலாம், மீன் பிடிச்சிக்கலாம், அங்கே கடலுக்குள்ளே என்ன வளம் இருக்கோ அந்த வளம் எல்லாமே அந்த நாட்டுக்கு சொந்தம் அப்படின்னு சர்வதேச கடல் சட்டம் சொல்லுது. இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் இருக்குல்ல, இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்னால தான் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு விரிவான கடற்பரப்பு ரெண்டு நாட்டுக்கும் இடையில கிடையாது. அதாவது இரநூறு நாட்டிக்கல் மைல் அளவுக்கு கிடையாது, வெறும் முப்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் நமக்கு வந்து டிஸ்டன்ஸே இருக்குது. அதனால தான் இங்கே இருக்கிற மீனவர்கள் அங்கே போயிடுறாங்க, அங்கே இருக்கிற மீனவர்கள் இங்கே வர்றாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் அடிக்கடி வந்து தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறது, கொல்லப்படுறது மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த afanasy nikitin seamount அப்படிங்கிறது இந்தியாவிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் ஸ்ரீலங்காவிலேருந்து ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்குது. இதனுடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் விரிவடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலையாக கடலுக்குள்ளே அப்படியே அமைதியாக அது இருக்குது. இந்த மலையில் கோபால்ட் இருக்குது, ஃபெரோமாங்கனீஸ் இருக்குது, நிக்கல் இருக்குது, காப்பர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரிச் கண்டென்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபால்ட் தான். இந்த கோபால்ட்டை எடுக்கிறதுக்கு இந்தியா முயற்சிக்குது. ஆனால் டேரெக்டாக அதை நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இந்த டூ ஹண்ட்ரட் நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய இடம், நமக்கு இருக்கக்கூடிய எல்லை. அதை தாண்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் கான்டினென்டல் ஷெல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கான்டினென்டல் ஷெல்ஃபுங்கிறது என்னன்னா சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பொதுவான ஒரு கடற்பரப்பு. இந்த கடற்பரப்பில் எது கிடைச்சாலும் அது சர்வதேச அளவில் எல்லா நாடுகளுக்கும் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சர்வதேச கடல் சட்டம் சொல்லுது. அதை மீறி அந்த கான்டினென்டல் ஷெல்ஃபில் போயிட்டு ஒரு ரிசோர்ஸை எடுக்கணும், ஒரு நாடு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஐஎஸ்பிஏ உடைய அப்ரூவல் வேணும். ஐஎஸ்பிஏங்கிறது என்னன்னா இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டி. இந்த இன்டர்நேஷ்னல் சீபெட் அத்தாரிட்டி, சர்வதேச கடற்பரப்பு ஆணையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்ட ஒரு அட்டானமஸ் பாடி. இதை யாரெல்லாம் அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நூற்றி அறுபத்தி ஏழு நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. அதில் இந்தியாவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய யூனியனும் இதில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் U N convention on the law of the sea, அதாவது யூஎன்சிஎல்ஓஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அக்ரிமெண்ட் போடப்பட்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த சீபெட் அத்தாரிட்டி சம்பந்தப்பட்ட சட்டங்கள் எல்லாமே. நைன்டீன் நைன்டி ஃபோரில் உருவாக்கப்பட்ட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கான்டினென்டல் ஷெல்ஃபில் கிடைக்கக்கூடிய எல்லா ரிசோர்ஸுமே, எல்லா பொருட்களுமே common heritage of all mankind அப்படிங்குது. அதாவது அனைத்து மனித குலத்தின் பொதுவான பாரம்பரியம் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மவுண்டைன் இருக்குல்ல, அது இந்த காண்டினென்டல் செல்ஃப் ஏரியாவில் வருது. ஸோ இந்த காண்டினென்டல் செல்ஃப் ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த மவுண்டனில் போயிட்டு நம்ம கோபால்ட்டை எடுக்கணும் அப்படின்னா ஈஸியாக போய் எடுக்க முடியாது. இந்த ஐஎஸ்பிஏ இருக்குல்ல, அவங்கக்கிட்ட அப்ரூவல் வாங்கணும். இப்போ இந்தியா லாஸ்ட் மந்தில் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஐஎஸ்பிஏக்கு அஞ்சு லட்சம் டாலர் பே பண்ணியிருக்காங்க. எதுக்கு? பதினைந்து வருடங்களுக்கு இந்த மவுண்டைன் பகுதியில் வந்து நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்கும் அங்கே இருக்கிற ரிசோர்ஸை எடுக்கிறதுக்கும் அது சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்கும் எங்களுக்கு நீங்கள் அனுமதி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அஞ்சு லட்சம் டாலர் பே பண்ணி இவங்க ஒரு அப்ளிகேஷனை போட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை ஐஎஸ்பிஐ இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹோல்டில் வச்சுருக்காங்க. ஏன் ஹோல்டில் வச்சுருக்காங்கன்னா, இந்த பகுதியில் வந்து இதே மாதிரியான ஆக்டிவிட்டியை பண்ணுறதுக்கு வேற ஒரு நாடும் அப்ளை பண்ணியிருக்காங்க, இந்த ஏரியாவே வந்து அந்த நாட்டுக்கு சொந்தமான பகுதியாக வருது அப்படிங்கிற மாதிரியான காரணங்கள் சொல்லப்படுது. ஆனால் அது எந்த நாடு அப்படிங்கிற விளக்கத்தை இது வரைக்கும் அவங்க கொடுக்கல. அதை கொடுத்தாங்க அப்படின்னா அது டீட்டெயிலாக நமக்கு தெரிய வரும். இந்தியாவுக்கு முன்னாடியே இந்த அப்ளிகேஷன் போட்டதோ இல்லை அந்த பகுதி வந்து எங்களுக்கு சொந்தமானதோ அப்படின்னு உரிமையை கொண்டாடுறதுக்கு விண்ணப்பிச்சிருக்க ஒரு நாடாக ஸ்ரீலங்கா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சில நாடுகளுக்கு வந்து இந்த கடல் சட்டங்கள் என்ன பண்ணுது, சில விதிவிலக்குகளை கொடுத்துருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் இருக்குல்ல, அதாவது கடற்கரை இருந்து டூ ஹண்ட்ரட் நாட்டிக்கல் மைல் டிஸ்டன்ஸில் வந்து எல்லா பிஸ்னஸும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து சில நாடுகள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சில தளர்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்டுக்குள்ளே ஸ்ரீலங்காவும் வருது. அது அந்த மாதிரி எந்தெந்த நாடுகள் கொடுத்துருக்காங்கன்னா, பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்காங்க, ஆஸ்திரேலியா கொடுத்துருக்காங்க, ஸ்ரீலங்கா கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய கடற்பரப்பு சிறியதாக இருக்குது அப்படிங்கிறதுனால எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனை வந்து தேவைப்பட்டால் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ற மாதிரி, அதாவது சில வரைமுறைகளுக்கு கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதை பயன்படுத்தி ஸ்ரீலங்கா இந்த இடத்த சொந்தம் கொண்டாடுறதுக்கு முயற்சிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுக்கு பின்னாடி சீனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஃபுல்லாகவே வந்து சீனாவுடைய கேம் தான். ஏன்னா சர்வதேச அளவில் கோபால்ட்டை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸில் வந்து முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறாங்க. அதாவது என்னதான் டிஆர்சி நம்பர் ஒன் கண்ட்ரியாக இருந்தாலும் செவன்ட்டி பர்சன்டேஜ் ரிஃபைன் பண்ணப்பட்ட கோபால்ட் மற்ற நாடுகளுக்கு எங்கேருந்து சப்ளை ஆகுதுன்னா சீனாலேருந்து சப்ளை ஆகுது. ஸோ சீனா வந்து இந்த இந்த மார்க்கெட்டில் வந்து லீடராக இருக்கிறாங்க. அதனால இந்த ரிசோர்ஸை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கேமை சீனா ப்ளே பண்ணலாம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் ஐஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு inter governmental autonomous body. So அதில் உறுப்பினராக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அதை கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபீஸ் பே பண்ணி இந்த இடத்துல ரிசோர்ஸ் இருக்குது, நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா என்ன காரணத்தினால நீங்கள் எதை ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற எல்லா விளக்கத்தையும் அவங்க கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படி தான் சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு. அதனால பதில் வந்து கொஞ்சம் லேட்டாகலாமே தவிர சரியான பதில் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிச்சயமாக அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ இப்போதைக்கு இந்த அப்ளிகேஷனை ஹோல்டில் வச்சிருக்காங்க. அதனால கூடிய விரைவில் இந்த அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணப்படலாம். அப்படி அக்செப்ட் பண்ணலைன்னா எதற்காக அக்செப்ட் பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விளக்கத்தையும் அவங்க கொடுத்துருவாங்க. இதே நேரத்தில் நம்ம நோட் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்திய பெருங்கடலில் சி எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட் வந்து ஏற்கனவே சீனா, ஜெர்மனி, சவுத் கொரியா வச்சிருக்கிறாங்க. அவங்க எந்த நேரத்தில் வேணாலும் இந்திய பெருங்கடலில் இந்த காண்டினென்டல் ஷெல்ஃப் ஏரியாவில் வந்து அவங்களுடைய மெரிடைம் ஆக்டிவிட்டியை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான கான்ட்ராக்டை அவங்க ஆல்ரெடி வச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இதுக்குள்ளே அது வருதா அப்படிங்கிறதும் தெரியலை. அது எல்லாத்துக்குமே வந்து ஐஎஸ்பி தான் விளக்கம் கொடுக்கணும். ஆனால் இது சம்மந்தப்பட்டு பேசக்கூடிய கடல்சார் அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு இதில் இருக்க ரிசோர்ஸ் எடுக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அந்த afanasy nikitin seamount இருக்கு இல்லையா, அது வந்து எந்த நாட்டுடைய எல்லை கூடயும் தொடர்புல இல்லாமல் தனியாக தான் இருக்குது. ஸ்ரீலங்காவுக்கோ மற்ற நாடுகளுக்கோ அது சொந்தம் கிடையாது. ஸோ முன்னாடி யார் அப்ளிகேஷன் போடுறாங்களோ அப்ளிகேஷன் போட்டு நம்மளால் வந்து அந்த ரிசோர்ஸை எடுக்க முடியும். அதற்கான எல்லா உரிமைகளும் இந்தியாவுக்கு இருக்குது, எல்லா ரைட்ஸுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுது, ஐஎஸ்பி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. இதோட இந்த வீடியோ வைண்ட் பண்ணிக்கலாம். இதில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லுங்கள். அப்போது நிறைய பேருக்கு உண்மையான விஷயங்கள் போய் சேரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. Thank you so much.